அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அண்மையில் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் எங்கே ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் என்ற குழப்பத்தில் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வஜ்ரா வாகனம் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலமுருகன். வணக்கம் பாலமுருகன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மேல் தீபம் ஏற்றுவது தொடர்பாக தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் தீபம் ஏற்றுவதற்கான அந்த தாமரை கொப்பரை எடுத்து செல்லப்படுகிறது. மலை உச்சியில் ஏற்றப்படுமா இல்லை வழக்கம் போல் உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்படுமா என்ற பரபரப்பான சூழலில் எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு திருப்பரங்குன்றம் பகுதி முழுவதும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வஜ்ரா வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இரண்டு லிட்டர் நெய், இரண்டு மீட்டர் கடா துணியில் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிகிறது. நீதிமன்றத்தில் வழக்கு எடுத்த பிறகே அந்த தீபம் ஏற்றப்படுமா என்பது குறித்து தெரிய வரும். அதே போல் வழக்கம் போல் உச்சி பிள்ளையார் கோவிலில் அருகே உள்ள அந்த தீப மண்டபத்தில் தீபம் ஏற்றுவதற்கான அந்த கொப்பரையை அந்த எடுத்து செல்லும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் தீபம் ஏற்றுவதற்கான தாமிர கொப்பை அலுவலக கோவில் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டது. வழக்கமாக இருநூத்தி ஐம்பது லிட்டர் நெய் மற்றும் நூத்தி ஐம்பது லிட்டர் கடா துணி பயன்படுத்தி இந்த தாமிர கொப்பரையில் தீபம் ஏற்றப்படும். ஆனால் இந்த ஆண்டு திருக்கோவில் அறங்காவலர் சார்பாக புதிய தாமிர கொப்பரை வழங்கப்பட்டுள்ளது. நான்கரை அடி உயரம் கொண்ட இந்த தாமிர கொப்பரை நானூத்தி ஐம்பது லிட்டர் நெய் மற்றும் முன்னூறு மீட்டர் கடா துணி பயன்படுத்தும் கொள்ளளவு கொண்டது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவை எதிர்த்து நேற்று திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் செயல் அலுவலர் சந்திரசேகரன் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நேற்று முறையிட்டிருந்தார். மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று அல்லது வேறொரு தினத்திற்கு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிகிறது. அல்லது இந்த வழக்கு இன்று மதியத்திற்குள் விசாரணைக்கு பட்டியலிடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவில் அலுவலகத்திலிருந்து தீபம் ஏற்றுவதற்கான அந்த தாமிர கொப்பரை மலை மீது தற்போது எடுத்துச் செல்லப்படுவது குறிப்பிடத்தக்கது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.